இவங்களை நாங்கள் எப்படி நினைக்கிறோம்? இவங்க வந்து எங்கள் முஸ்லீம் சகோதரர்களா, இல்லாட்டி இவங்க வேறு மதத்துலேருந்து போய்த்துட்டாங்களான்னு சொல்லி அதை பற்றி ஒரு விளக்கம் தான் சொல்லுங்கள்.
வஹாபியத்து கொள்கை அப்படிங்கிறது எப்பொழுது உருவானது அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இவங்கெல்லாம் இஸ்லாம்ங்கிற கோட்டைக்குள்ளதான் இருக்கிறாங்களா இல்லையா அவங்களுடைய கொள்கை வைத்து அப்படின்னு கேள்வி வச்சிருக்கிறாங்க. அதை நான் பின்னால் சொல்றேன். வஹாபியத்து கொள்கைகள் அப்படிங்கிற சிந்தனை காலங்காலமாக இருந்துக்கிட்டே வருதுங்க. இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைக்கு முரணான கொள்கையை சார்ந்தவர்கள் காலங்காலத்தில் இருந்துட்டு தான் வர்றாங்க. அப்பொழுதுதான் தனித்தனி மனிதர்களாக இயங்குனாங்க, ஒரு அமைப்பாக இல்லை. அதனால இப்படி ஒரு பேர் வரல. இப்னு தைமியா கூட இந்த வஹாபியத்து கொள்கைகளை மக்கள் மத்தியில் பரத்த விட்டாரு, அவருடைய நூல்களை எழுதி வச்சிருக்கிறாரு. ஆனாலும் அவர் பேர்ல இந்த இயக்கம் வரல. பிற்காலத்தில் வந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னுல இன்னைக்கு ரியாது பகுதி, அதான் நஜிது, அங்க பிறந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்பவருடைய பெயரில சேர்த்து தான் இன்னைக்கு வஹாபின்னு சொல்றோம். இப்னு அப்துல் வஹாப் அவருடைய கொள்கை சார்ந்தவர்கள் வஹாபிகள் அப்படிங்கிறோம். ஏன்னா அவர் பேர் இப்னு அப்துல் வஹாப் அப்படிங்கிறதுனால. ஏன் இவர் இதுக்கு முன்னாலதான் இப்படி தேமையா இருந்தாரு, ஏன் அவர் பேர்ல வரலன்னு கேட்டா, ஒரு அமைப்பு ரீதியில சமூகத்தில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியது இந்த இப்னு அப்துல் வஹாபுக்கு பிறகுதான். அதுக்கு முன்ன அப்படி கிடையாது. இவர் தான் ஆட்சியை பயன்படுத்திக்கிட்டு, அந்த ஆட்சி சுகதுடைய ஆட்சியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு சுன்னி ஜமாத்துக்காரவங்களையெல்லாம் கொண்டு குவிக்கிறது, சரதனம் கொடுக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு ரீதியில செயல்பட்டது இவருக்கு பிறகுதான். அதனாலதான் இந்த சித்தாந்தங்களை கொண்டவர்களுக்கு வஹாபிகள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த சிந்தனை இந்த சிந்தனை இவருக்கு பிறகுதாங்கிறது இல்லை, இப்னு அப்துல்லா பிறகுதான், அதுக்கு முன்னான்பும் இருந்தது. ஒரு இயக்க அமைப்பில் வந்தனால இந்த பேரை நம்ம கொடுக்கிறோம். இதுல பல கொள்கைகள் சார்ந்தவர்கள் இதுல இருக்கிறாங்க. இந்த வஹாபிகள்லேயே ஒரே டயத்துல இல்லை, இப்ப தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டா அங்கேயே இந்த வஹாபிகள் பல பிரிவுகளாக பல பேர்ல இயங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க அவங்கள சொல்லுவாங்க நீங்க வழிகேட்டில் இருக்கிறீர்கள், அவங்க இவங்களை பார்த்து சொல்லுவாங்க நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறேன்னு. ரெண்டு பேரும் யாரு? வஹாபிகள் தான். நம்ம சொல்லிடுறது நீங்க ரெண்டு பேரும் சொல்றது கரெக்டு தான் அப்படின்றது. ஏன்னா ரெண்டு பேரும் வழிகேட்டில் தானே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அப்படி சொல்லிடுறோம் வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த இந்த வழிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன நம்ம தீர்ப்பு வழங்குறது அப்படின்ட்டு கேட்டுக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வழங்குற விஷயத்தை நம்ம கையில் எடுக்க தேவையில்லைங்க, அது தேவையில்லாதது. இப்போ அதனாலதான் சிக்கலே ஏற்படுது. நம்ம வந்து நம்ம கொள்கை ரைட்டுன்னு பேசலாம், அடுத்தவங்களுக்கு கொள்கை சரியில்லைன்னா சரியில்லைன்னு எடுத்து சொல்லலாம். அதோட தான் நம்ம நிறுத்தி கொள்ளணுமே தவிர அந்த கொள்கை சரியில்லை அதனால அவர் காஃபிர், இவர் காஃபிர், அவர் காஃபிர் அந்த அளவுக்கு நம்ம போக வேணாங்க, அது சரியில்லை. ஏன்னு கேட்டா ஒரு சில பேர் அறியாமனால தவறான கொள்கை கூட சரியான கொள்கை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க உரிய முறை எடுத்து சொன்னா சிந்திப்பாங்க, அப்படி சொல்ற கரெக்டா இருக்குதே, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படை தானே சொல்றாரு அப்படின்னு யோசிப்பாங்க, நம் பக்கம் நெருங்குவாங்க. அவர் கொள்கை சரியில்லை காஃபிர்னு சொன்னா முத்திரை குத்திட்டா நீங்க அதுக்கு பிறகு என்ன ஆயத்தை ஓதுனாலும் அங்க எடுபடாது. இந்த ஆளை என்ன காஃபிர்னு சொன்னவன் அதுதான் அங்க நிற்கும்.
நீங்க அதுக்கு பிறகு நீங்க என்ன ஹதீஸை சொன்னாலும் எடுபடாது, என்ன காபிர்னு சொன்னாலுங்க அவரு அதுதான் அங்க நிற்கும், நீங்க சொல்ற எடுபடாது. நம்முடைய நோக்கம் என்னங்க? எல்லாரையும் நல்வழி கொண்டு வர்றதுதானே. எல்லாரும் முத்திர குத்தி முத்திர குத்தி ஒதுக்கி விட்டு நம்ம நல்ல சரியா சொன்னாலும் கேட்க விடாம நம்ம ஏன் ஆக்கணும்? அவங்களும் நம்ம சகோதரன் தானே, புரியாம தவறான வழியில இருக்கிறாரு, புரிய வைப்போம் கொண்டு வருவோமே நம்ம பக்கம். அப்படி எத்தனை பேர் வந்துட்டாங்களே தமிழ்நாட்டுல. காயல்பட்டினத்தை சார்ந்த எத்தனை மக்கள் ஹாங்காங்ல இருந்து போன் பண்றாங்க. அவங்கெல்லாம் யாரு சொல்லுவாங்க, ஹசரத் நான் நூறுக்கு நூறு வஹாபி கொள்கையில இருந்தேன், இப்ப நூற்றுக்கு நூறு சுன்ன ஜமாத் வந்துட்டேன். ஹாங்காங்ல போன் பேசுறாங்க. எப்படி முடிந்தது அவர்கள்னால? சிந்தித்தனால தானே. நீங்க சிந்திக்க விடாம ஆக்குனாக்கா அப்ப அவங்க அவங்களா தான் இருப்பாங்க, நம்ம நம்மளா தான் இருப்போம். நமக்கு அதான் நோக்கமா? அவங்க நம்ம சகோதரன் தானே, அவனும் உண்மையை புரியட்டுமே. நம்ம ஏன் முத்திர குத்தி முத்திர குத்தி எல்லாரும் வெளியேற்றணும்? அது நமக்கு தேவையும் இல்லையே. அல்ல கேட்க போறான். அதை நம்ம சரிங்கிறத சரின்னு சொல்லுவோம், தவற தவறுன்னு சுட்டி காட்டும். அதுவும் நம்ம வேலை முடிஞ்சு. நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மன் ஸல்லா ஸலாத்தனா, நம்ம தொழு யார் தொழுகிறாங்களோ, வஸ்தக்பல கிபிலத்தனா, நம்ம கிபிலாவை யார் முன்னோக்கிறாரோ, வ அகல தபீஹத்தனா, நம்ம அறுக்கிறத யாரு சாப்பிடுறாரோ, ஃபதாலிக்கல் முஸ்லிம், அவர் முஸ்லிம். இந்த ஹதீஸும் முஸ்லிம் தான் வருகிறது. முடிஞ்சு போச்சா? வெளிப்பட வச்சுதான் சார். ஒவ்வொரு ஆளும் உள்ளத்தை போட்டு நம்ம கலந்து பார்க்க தேவையில்லை. ஒரு கட்டத்துல ஒரு சஹாபி ஒருத்தவங்களை வந்து களிமா சொன்னது பிறகும் கூட கத்தல் பண்ணிட்டாங்க. நபி நாம் சலாசம் கேட்டாங்க, அவர் தான் களிமா சொன்னாருங்க, அப்ப ஏங்க நீங்க அவர் எங்க கொண்டீங்க? இந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லல, அவர் தன் உயிருக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அப்படி சொன்னார் நான் நினைச்சேன், அதனாலதான். இப்ப நபி நாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃபலா ஷகக்த அலா கல்பிஹி, என் உள்ளத்தை பிளந்து பார்க்க கூடாதா, அவர் சொன்ன கரெக்டா இல்லாண்டு தேவை கிடையாது. வெளிப்பட வச்சு சட்டம். ஒரு ஆள் தவறான கொள்கையை கொண்டிருந்தா தவறுன்னு சொல்லுவோம். ஈமானுக்கு எதிராக இருந்தாலும் இந்தாப்பா நீ கொண்டுகிற கொள்கை ஈமானுக்கு எதிரானது அப்படின்னு கூட சொல்லுவோம். அப்படி சொல்லி காட்டலாம். ஈமானுக்கு எதிரானது ஈமானுக்கு இருந்தாலும் சொல்லணும். குஃப்ருடைய கொள்கை என்றும் சொல்லுவோம், அது தப்பு கிடையாது. அப்படி சொன்னா கூட யாரும் தப்பா வழங்குறது இல்லை. காஃபிர்னு சொல்லிட்டா தான் தப்பா வழங்குறாங்க மக்கள், இந்த மாதிரி முத்திரை குத்துறாங்களேன்னு. அதனால நம்ம அந்த அளவுக்கு போக தேவையில்லை. எல்லாம் நம்ம சகோதரர்கள். இப்போ தப்லீக் ஜமாத்தை கூட கேட்டாங்க, எத்தனை தப்லீக் ஜமாத்துல நம் சுன்ன ஜமாத்துக்காரர்கள் அதுல போய் மாட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. யாரா மறுக்க முடியுமா? தப்லீக் ஜமாத்து போறாங்க, திரும்பி வந்து வீட்டுக்கு வந்தோடனே மௌலி ஷரீஃப் நல்லா விசேஷமா செய்யறாங்க. தப்லீக் ஜமாத்து போறாங்க, திரும்பி வந்தோடனே ஃபேமிலியோட நாகூர் சர்வீஸ் யாரத்துக்கு போறாங்க. இப்ப இவங்கெல்லாம் யாரு? உண்மையான தப்லீவாதியா இருந்தா தர்காக்கெல்லாம் போக மாட்டாருங்க. அப்ப இவரெல்லாம் உண்மையான தப்லீவாதி கிடையாது, நம் சுன்ன ஜமாத்து மக்கள் அதில் போய் மாட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. இப்ப அவங்கள விடுவிக்கிறதா இல்லையா? நம் மக்கள் அது கூட போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களை விடுவிக்கிறதா இல்லையா?
நீங்க மொத்தமா தபடிவாதிகள் எல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஆளுகிட்டே அந்த ஆள் சொல்றான், பாத்தீங்களா உங்களையும் சேர்த்து தான் அந்த ஆள் இப்படி சொல்றாரு, அங்கே நிப்பாட்டி வச்சிடறான். அந்த நம்ம ஆளையே திருத்த முடியறப்போ அப்படிதான் ஆகிப்போச்சு. அப்ப நம்ம மக்கள் சொல்லித்தானே கூப்பிடுறாங்க, நல்லதானே செய்யறாங்க, அங்க போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க நம்ம கொண்டு விடுவாங்க. அதனால ஒட்டு மொத்தமா சொல்லாதீங்க, அவங்க எல்லாம் அப்படித்தான்லாம் சொல்லாதீங்க. ஆனா தவறா இருந்தா தவறுன்னு சுட்டி காட்டுவோம், அதோட நம்முடைய பணி முடியட்டும். நல்லதை நல்லதுன்னு சொல்லுவோம், கெட்டது கெட்டதுன்னு சொல்லுவோம். ஃபத்வா கொடுக்கிற வேலை நம்முடையதல்ல, அது நமக்கு தேவையும் அல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன்.